Hi friends, welcome to Dheerani special channel. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான பொங்கல் பார்க்கலாம். எல்லாருக்கும் பொங்கல்னால் எல்லாருக்குமே பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி பொங்கல் செய்யுங்க, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. நான் ஃபஸ்ட்டு பாருங்கள், கோதுமை உடச்ச கோதுமை இருக்கு இல்லையா, அதை எடுத்திருக்கேன். அதோடு சேர்த்து பாசிப்பருப்பையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். நமக்கு எவ்வளோ தேவையோ, ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் உடச்ச கோதுமைக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சுவையாக வரும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம குக்கரில் வச்சாலே போதும். பொங்கல் நம்ம எப்பயும் வைக்கிற மாதிரி தான். பட் ஆனால் அரிசிக்கு பதிலாக நம்ம உடச்ச கோதுமை சேர்த்துருக்கோம். இது நிறைய பேருக்கு தெரியும். பட் ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டைஜஷனும் ஆகும், சுகர் கண்டென்ட் கண்ட்ரோலும் இருக்கும். நமக்கு டயட்டில் இருக்கவங்க கூட இது சாப்பிட்லாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இது பாருங்கள், நான் கழுவிட்டு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்கேன். இதை எவ்வளோ வாஷ் பண்ண, ஒரு டைம் வாஷ் பண்ணாலே போதும். ஏன்னா ரெண்டு டைம் வாஷ் பண்ணோன்னா இதில் உள்ள ஹெல்த்தியான ஃபேட்டு, ஹெல்த்தியான தண்ணியெல்லாம் வெளியில் போயிடும். ஸோ அதனால் நம்ம ஒரே ஒரு டைம் வாஷ் பண்ணாலே போதும். நான் இப்போ வாஷ் பண்ணிவிட்டு அதில் நான் போட்டுட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 விசில் விட்டாலே போதும். நான் இப்போ முடிச்சு ஃபுல்லாத்தையும் நான் அந்த குக்கரில் மாற்றிட்டேன். இப்போ நல்லா கட்டிப்படாமல் கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா கிளறி விட்டதுக்கு அப்புறம் தான் நல்லா வேகும். கிளறாமல் விட்டுட்டாக்கா நமக்கு கட்டிப்பட்டுடும். தேவையான அளவு நம்ம அதில் வாட்டர் கண்டென்ட்டை சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், 2 டம்ளர் உடச்ச கோதுமைக்கு 1 டம்ளர் பாசிப்பருப்பு, அதுக்கு தகுந்த தண்ணி, அதுக்கு தகுந்த வாட்டர் கரெக்டான அளவு நம்ம வைக்கணும். இப்போ கரெக்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் தண்ணி வச்சாலே போதும், நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் 4 டம்ளர் தண்ணி வச்சு அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். லிட்டு போட்டு மூடிடுறேன். இப்போ பாருங்கள், குக்கரில் நம்ம வச்சுட்டோம். இப்போ இது வந்து நல்லா ஒரு 2 விசில் வந்தாலே போதும். அதிகமாக விசில் விட வேண்டாம், 2 விசில் போதும். நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தான். சாம்பார்னால் கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லுவாங்க. இதோட ரெசிபி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம பொங்கல் தாளித்து போடுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஜீரகம், முந்திரி, பச்சை மிளகாய், மிளகு, இதெல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம தாளிக்க போகிறோம். ஏன்னா ரெண்டு விசில் குயிக்காக வந்துடும். ஸோ அதனால் நம்ம தாளிப்பு கரண்டியை போட்டு தாளித்து வச்சிட்டோம்னா நம்ம ஈஸியாக முடிஞ்சிடும். அதை தாளித்து அதில் கொட்டிடலாம். இது தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போது எல்லாமே போட்டு நான் தாளிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மிளகு போட்டுக்கலாம். மிளகு போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு தாளித்து அதில் போட வேண்டியது. இதுக்கு மெயினாக பொங்கலுக்கு இந்த தாளிப்பு தான் நல்ல ஸ்மெல்லு கொடுக்கும். ஃபஸ்ட்டு நெய் போட்டுக்கோங்க. நான் நெய் தான் போட்டிருக்கேன். ஏன்னா பொங்கலுக்கு நெய் விட்டால் தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ஐயர் வீட்டு பொங்கல் மாதிரி நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும்.
அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையுமே தாளிப்புக்கு போட்டுட்டேன். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இது எல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் நல்லா அதை வதங்க விடுங்க. ஏன்னா இஞ்சி வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். ஸோ அதனால் இஞ்சி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம் பொங்கலில். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா நான் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே உள்ளே போட்டுட்டேன். இப்போ நான் வதக்க போகிறேன். நல்லா வதங்கணும். நான் வதங்குறதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். இஞ்சி வதங்கலை அப்படின்னா பச்சை வாடை வரும். ஸோ அது சாப்பிட்றம்போது எல்லாருக்கும் ஒரு மாதிரி அனீசியாக இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இஞ்சி நல்லா வதக்கி விடணும். நெய்யிலேயே வதக்கி விடணும். பொங்கலுக்கு நெய் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எண்ணெயெல்லாம் ஆட் பண்ணிடாதீங்க. நெய் போட்டு நல்லா, நான் நெய் போடுறேன் பாருங்கள். நல்லா உருக்குன நெய் வாசமாக இருக்குது. இப்போவே நல்லா வாசம் வருது. ஸோ அது மாதிரி நீங்களும் நல்லா வதக்கி விடுங்க. பொங்கல் மற்ற பொங்கலை விட இது ஏன் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்குது அப்படின்னா நமக்கு நெய்யினுடைய கண்டென்ட்டு, அடுத்து இதனுடைய இஞ்சி பதம் தான். ஸோ இது ரெண்டும் தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. 2 விசில் வந்துருச்சு. நான் அதனுடைய இது தாளிப்பையும் நான் அதில் போட்டுட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு நான் கிளறி விட்டுக்கிறேன். தண்ணியும் கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், பொங்கல் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா குழைவாக வெந்து வரும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கள்லாம் நல்லா ஈஸியாக சாப்பிடுவாங்க, டைஜஷன் ஆகும். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் இது ரொம்ப ஏற்ற ஃபுட்டு. இது வந்து சுகர் லெவலில் கண்ட்ரோல் கொண்டு வரும். சுகர் இருக்கிற பேஷண்ட்டோ அல்லது சுகர் இல்லாதவங்களோ அல்லது டயட் ஃபாலோ பண்ணுறவங்களோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இவங்க எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணி இதை சாப்பிட்லாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நான் அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக சாம்பார் வச்சுருக்கேன். இந்த சாம்பார் வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லுவோம். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதனுடைய ரெசிபி நான் போடுறேன். இப்போ பாருங்கள், செம டேஸ்ட்டான ஒரு பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.